Audio Jungle.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிற பகுதி நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் தொகுப்பு. சரியா, ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்க ஆரம்பிப்பதற்கு முன்பாக கடந்த வகுப்பில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் மற்றும் அதற்குரிய பதில்களை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். சரியா, பார்க்கலாம். நவம்பர் எட்டில் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது கேள்வி நவம்பர் எட்டில் கடந்த வகுப்பில், எந்த மாநாட்டின் விவசாய பாதுகாப்பு செயல் திட்டத்தில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது? சரியா, அதற்குரிய பதில் கிளாஸ்கோ பருவநிலை மாநாடு. சரியா, இருபத்தி ஆறாவது பருவநிலை மாநாடு கிளாஸ்கோ நகரில் நடைபெற்றது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து விவசாய பாதுகாப்பு செயல் திட்டத்தில் இந்தியா கையெழுத்திட்டது. இந்தியா உள்பட இருபத்தி ஏழு நாடுகள் அதில் வந்து கையெழுத்து போட்டாங்க. இரண்டாவது கேள்வி, ஐடிபிபி என்பதன் விரிவாக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தோம். அதற்குரிய பதில் வந்து இந்தோ திபெத்தன் பார்டர் போலீஸ் என்பதாகும். சரியா, இதற்குரிய பதில் ஐ ஐடிடிபி என்பதன் விரிவாக்கம் இந்தோ திபெத்தியன் பார்டர் போலீஸ். மூன்றாவது கேள்வி, டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வேளாண் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? அதற்குரிய பதில் பீகார். அடுத்து கடைசி கேள்வி என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன கேள்வி, தி மார்னிங் கன்சல்ட் நிறுவனம் வெளியிட்ட உலகின் பிரபலமிக்க தலைவர்களின் பட்டியலில் முதலிடத்தை பெற்றுள்ளவர் யார்? அதற்குரிய பதில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சரியா, சரி, இப்போ நவம்பர் ஒன்பதாம் தேதிக்குரிய கேள்விகள் என்னென்ன அப்படிங்கிறத லைட்டாக பார்த்துட்டு போயிடலாம். அதற்குரிய பதில்கள் எல்லாமே தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துட்டீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். சரியா, நவம்பர் ஒன்பது, அதாவது இன்றைய தினத்திற்கான முதலாவது கேள்வி, பத்ம விருதுகள் முதன்முறையாக எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, விண்வெளியில் நடந்த முதலாவது சீன பெண் யார்? அடுத்து மூன்றாவது கேள்வி, உலகின் உலகின் முதல் டிஎன்ஏ அடிப்படையிலான கொரோனா தடுப்பூசி எது? அடுத்து கடைசி கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான பத்ம விபூஷன் விருது மொத்தம் எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டு வழங்கப்பட்டது? சரியா, இதுதான் இன்றைய தினத்திற்கான கேள்விகள். இதற்குரிய பதில்கள் எல்லாமே தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். எல்லாரும் பதில் சொல்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. சரியா, பார்க்கலாம் இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகள். நவம்பர் ஒன்பது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, விண்வெளியில் நடந்த முதல் சீன பெண் வாங் யாபிங். ஓகேவா, தியான்காங் என பெயரிடப்பட்ட என பெயர் என்ற பெயரிலான விண்வெளி நிலையத்தினை என்ற விண்வெளி நிலையத்தினை சீனா கட்டமைத்து வருகிறது. இது பூமியிலிருந்து முன்னூத்தி நாற்பது நாற்பது முதல் நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரையிலான உயரத்தில் அமைக்கப்பட்டு வருகிறது. சரியா, அப்போ பார்த்தீங்கன்னா தியான்காங் அப்படிங்கிற ஒரு பெயரில் விண்வெளி நிலையத்தை எந்த நாடு அமைத்து வராங்க? சைனா. ஓகேவா, அங்கே ரீசெண்டாக என்ன நியூஸ் அப்படின்னு சொல்லி பாருங்க.
இந்நிலையில் சென்சோ பதிமூன்று சென்சோ தேர்ட்டீன் என்ற விண்கலம் என்ற விண்கலம் மூலம் வாங் யாபிங், ஷாய் ஷிகாங் மற்றும் இ குவாங்போ சரியா ஆகிய மூன்று விண்வெளி வீரர்களும் கடந்த அக்டோபர் பதினாறு அன்று விண்வெளி நிலையத்திற்கு அனுப்பப்பட்டனர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே விண்வெளி நிலையத்தில் இந்த வெளிப்புற வேலைகள் நடத்துவதற்காக இரண்டு பேர் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற மெயின் பார்ட்ல இருந்து வெளியில வந்து பணியாற்றினாங்க. பாருங்க, தியான்காங் விண்வெளி நிலையத்தின் மைய பகுதியான தியான்ஹே, சரியா, தியான்ஹே அப்படிங்கிறது தியான்காங் விண்வெளி நிலையத்தின் மைய பகுதி. சரி, அந்த தியான்ஹேயிலிருந்து வெளியேறிய வாங் யாபிங் மற்றும் ஷாய் ஷிகாங் ஆகியோர் விண்வெளியில் நடந்தனர். அதில் யார் ஃபர்ஸ்ட் நடந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வாங் யாபிங். இதன் மூலம் விண்வெளியில் நடந்த முதல் சீன பெண் என்ற பெருமையை வாங் யாபிங் பெற்றுள்ளார். ஓகேவா? இதுக்கு முன்னாடி உலகில் முதன்முறையாக எந்த ஒரு பெண்மணி வந்து விண்வெளியில் நடந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்வட்லனா ஸ்வாட்ஸ்கயா, சரியா, சாவிட்ஸ்கயா. அவங்க வந்து ரஷ்யாவை சேர்ந்தவங்க. சரியா, ரஷ்யாவை சேர்ந்த ஸ்வட்லனா சாவிட்ஸ்கயா என்பவர் தான் விண்வெளியில் விண்வெளியில் நடந்த உலகின் முதல் பெண் ஆவார். நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க ஒரு விளையாட்டு செய்தி. உலக டேபிள் டென்னிஸ் இந்தியாவின் மணிகா அர்ச்சனா இணை சாம்பியன் பட்டத்தை வென்றனர். பாருங்க, ஸ்லோவேனியா நாட்டில் நடைபெற்ற உலக டேபிள் டென்னிஸ் கண்டென்டர் போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் மணிகா பத்ரா மற்றும் அர்ச்சனா காமத் இணை சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது. சரியா, மணிகா பத்ரா தொடர்ந்து நிறைய வந்து சாதனை படைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்லோவேனியாவில் நாட்டில் நடைபெற்ற உலக டேபிள் டென்னிஸ் கண்டென்டர் போட்டியில் மணிகா பத்ரா மற்றும் அர்ச்சனா காமத் இணை வந்து சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிக்கிறாங்க. இதே போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் அர்ச்சனா காமத் மற்றும் மானவ் தக்கார் இணை வெண்கல பதக்கத்தினை வென்றுள்ளது. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, முதலாவது தேசிய யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டி. சரியா, யோகா தினம் ஜூன் இருபத்தி ஒன்று. சரியா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது ஜூன் இருபத்தி ஒண்ணுல. சரியா, அது ஒரு சைடில் இருக்கட்டும். இங்க நம்ம பார்க்க போறது முதன்முறையாக தேசிய யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடைபெற உள்ளது. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர். சரியா, பாருங்க, முதல் முதல் முறையாக தேசிய யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டியானது நவம்பர் பதினொன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை புவனேஸ்வர் நகரில் நடைபெற உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் செய்திகளை வந்திருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கல்ப் குப்தா. சங்கல்ப் குப்தா மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த பதினெட்டு வயதான சங்கல்ப் குப்தா என்பவர் இந்தியாவின் பதினேழாவது கிராண்ட் மாஸ்டர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். சரியா, இந்தியாவின் முதலாவது கிராண்ட் மாஸ்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் விஸ்வநாதன் ஆனந்த். எதுல? செஸ் போட்டியில். சரியா, செஸ் போட்டியில் இந்தியாவின் எழுபத்தி ஓராவது கிராண்ட் மாஸ்டராக சமீபத்தில் பெருமை சேர்த்தவர் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த சங்கல்ப் குப்தா. அடுத்து ஒரு முக்கியமான ஏரியாவுக்கு வந்திருக்கும் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான, நல்லா பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள். சரி, பத்ம விருதுகள் தான் இந்தியாவில் வழங்கப்படுற இரண்டாவது உயரிய விருது. ஃபர்ஸ்ட் வந்து பாரத ரத்னா, அதுக்கடுத்து பத்ம விருதுகள். அதில் உயர்ந்த விருது பத்ம விபூஷன், அதுக்கடுத்து பத்ம பூஷன், அதுக்கடுத்து பத்ம ஸ்ரீ. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான கடந்த ஆண்டிற்கான பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டது.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான நூற்றி நாற்பத்தி ஐந்து பத்ம விருதுகளை புதுடெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையின் தர்பார் மண்டபத்தில் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் அக்டோபர் எட்டு அன்று வழங்கினார். சரி, நேற்று வந்து வழங்கியிருக்கிறாங்க. மொத்த விருதுகள் நூற்றி நாற்பத்தி ஐந்து. ஒரு சில விருதுகள் விருது அறிவிக்கப்பட்ட நபர்கள் வந்து இறந்து போயிருந்தாங்க. அவங்க சார்பாக அவங்களுடைய குடும்பத்தினர் வந்து வாங்கியிருந்தாங்க. சரியா, பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான பத்ம விபூஷன் விருதுகள் விருதுகள் ஏழு பேருக்கும், பத்ம பூஷன் விருதுகள் பதினாறு பேருக்கும், பத்மஸ்ரீ விருதுகள் நூற்றி இருபத்தி இரண்டு பேருக்கும் வழங்கப்பட்டது. சரி, அறிவிக்கப்பட்டிருந்தது. மொத்தம் எத்தனை பேர்? நூற்றி நாற்பத்தி அஞ்சு பேருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான பத்ம விருதுகளின் மொத்த எண்ணிக்கை. அதில் பத்ம விபூஷன் ஏழு, பத்ம பூஷன் பதினாறு, பத்மஸ்ரீ வந்து நூற்றி இருபத்தி இரண்டு. மொத்த பத்ம விருதுகளில் பன்னிரெண்டு பேர், பத்ம விருதுகள் பெற்றவர்களில் பன்னிரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. சரியா, சாரி. இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு பட்டியல் முக்கியமானது, பத்ம விபூஷன் விருது பெற்றவர்கள். சரியா, பத்ம விபூஷன் விருது பெற்றவர்கள் முதல் நபர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ். சரியா, முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர், பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். அருண் ஜெட்லி, அவர் வகிக்காத பொறுப்பே கிடையாது, ஒரு ஃபேமஸான ஒரு நபர், அவர் வந்து டெல்லியை சேர்ந்தவர். அடுத்து பார்த்தீங்கன்னா சுஷ்மா ஸ்வராஜ். சரியா, முன்னாள் வெளியுறவு வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ், டெல்லி டெல்லியை சேர்ந்தவங்க, டெல்லியினுடைய முன்னாள் முதல் பெண் முதல்வரும் கூட. ஓகேவா. அடுத்து நான்காவது நபர் பண்டிட் சானுலால் மிஸ்ரா, இந்துஸ்தானி இசைக்கலைஞர், கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மேரிகோம், மணிப்பூரை சேர்ந்த உலக புகழ்பெற்ற குத்துச்சண்டை வீராங்கனை மேரிகோம். அடுத்து ஆறாவது நபர் அனிருத் ஜெகநாத். சரி, அனிருத் ஜெகநாத் ஜெகநாத் வந்து மொரிஷியஸ் நாட்டின் முன்னாள் பிரதமர் மற்றும் குடியரசு தலைவர். அடுத்து கடைசி நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேராக இருக்கு பாருங்க, உடுப்பி ஸ்ரீ பெஜாவர் அதோக்ஷ அதோசஜ மடம் விஸ்வேஷ தீர்த்த சுவாமிஜி. சரி, விஸ்வேஷ தீர்த்த சுவாமிஜி அந்த பேரை மட்டும் மறந்துடாதீங்க. சரி, அப்போ பத்ம விபூஷன் வந்து மொத்தம் ஏழு பேருக்கு வழங்கப்பட்டது. அப்புறம் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான விருது பெற்றவர்களில் எந்த எந்த விருது, பத்ம விருது பெற்றவர்களில் முப்பத்தி நான்கு பேர் பெண்கள், பதினெட்டு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மற்றும் வெளிநாட்டவர்கள் அடங்குவர். சரியா, மொத்தம் நூற்றி நாற்பத்தஞ்சு பேர்ல முப்பத்தி நான்கு பேர் பெண்கள். அதில் அது தவிர பதினெட்டு பேர் பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய வெளிநாட்டவர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் இந்தியர்கள். சரியா, மேலும் இதில் மறைந்த பன்னிரெண்டு பேருக்கும் பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டது. சரியா, பன்னிரெண்டு பேர் வந்து இறந்த இறப்பிற்கு பின்பு இந்த பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்புறம் பாருங்க, இந்த பத்ம விருது பத்ம விருது பெற்ற தமிழர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பத்ம பூஷன். சரி, பத்ம பூஷன் விருது பெற்ற தமிழர்கள் ரெண்டாயிரத்தி இருபது. ஒன்று வந்து கிருஷ்ணமால் ஜெகநாதன். ஓகேவா, கிருஷ்ணமால் ஜெகநாதன் பத்ம பூஷன் விருது. வேணு ஸ்ரீனிவாசன், சரி, டிவிஎஸ் நிறுவனத்தை சேர்ந்த பத்ம வேணு ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு பத்ம பூஷன் விருது வழங்கப்பட்டது. இது தவிர பத்ம ஸ்ரீ விருது பெற்ற தமிழர்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா பிரதீப் தலப்பில், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இரட்டை விருது லலிதா மற்றும் சரோஜா சிதம்பரம் ஆகிய இருவருக்கும் வழங்கப்பட்டது. அடுத்து மூன்றாவது மனோகர் தேவதாஸ், நான்காவது எஸ் ராமகிருஷ்ணன், அடுத்து சுடுமண் கலைஞர் வி கே முனுசாமி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இரட்டை விருது காலிஷா காலிஷாபி மக்பூப், ஷேக் மக்பூப் கபானி ஆகிய இருவருக்கும் இரட்டை விருது வழங்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்மாவதி பந்தோபாத்யாயா ஆகிய எட்டு பேருக்கும். சரியா? எட்டு பேர்னா அந்த இரட்டை விருது நம்ம ஏற்கனவே ஒன்று பார்த்தோம், அதை சேர்த்து மொத்தம் ஒன்பது பேருக்கு. சரியா? அப்போ நடப்பாண்டில் நூற்றி நாற்பத்தைந்து பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. கவனமாக இருந்துக்கோங்க. அதில் ஏழு வந்து பத்ம விபூஷன், கவனமாக இருந்துக்கோங்க. பதினாறு பத்ம பூஷன். மிச்சம் இருக்கிற எல்லா விருதுகளும் யாருக்கு வழங்கப்பட்டது? என்ன விருது அது? மிச்சம் இருக்கிற விருது வந்து பத்ம ஸ்ரீ. ஓகேவா? நூற்றி இருபத்தி ரெண்டு பேருக்கு. நெக்ஸ்ட் அடுத்து பார்க்க போகிறது அடுத்த டாபிக் பாருங்க, சைக்கோடி கொரோனா தடுப்பூசி. அடிக்கடி நியூஸ்ல வந்துட்டே இருக்கு, நம்ம மறுபடியும் மறுபடியும் பார்த்துட்டே தான் இருக்கோம். உலக அளவில் டிஎன்ஏ அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட உலகின் முதல் கொரோனா தடுப்பூசி சைக்கோடி ஆகும். சரியா? டிஎன்ஏ உலகளவில் டிஎன்ஏ அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட உலகின் முதலாவது கொரோனா தடுப்பூசி சைக்கோடி. இதை யார் தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் உள்ள சார் அகமதாபாத்தில் உள்ள சைடஸ் கேடிலா நிறுவனம். சரியா? இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் இதுல ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தடுப்பூசியை செலுத்துவதற்கு செலுத்துவதற்கு ஊசிக்கு பதிலாக ஃபார்மாஜெட் என்ற உபகரணம் பயன்படுத்தப்படும். சரி, ஊசி போட்டால் வலிக்கும், அந்த ஃபார்மாஜெட் அப்படிங்கிற உபகரணத்தை பயன்படுத்தினா வலிக்காமல் அதை செலுத்தலாம் உடம்புல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைக்கோ டி தடுப்பூசியானது பன்னிரெண்டு வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் சைக்கோ டி தடுப்பூசியை செலுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராவது ஆளுநர்கள் மாநாடு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் நான்காவது முறையாக ஐம்பத்தி ஓராவது ஆளுநர்கள் மாநாடு வரும் நவம்பர் பதினொன்று அன்று டெல்லியில் நடைபெற உள்ளது. சரி, ஐம்பத்தி ஓராவது ஆளுநர்கள் மாநாடு நவம்பர் பதினோராம் தேதி வந்து டெல்லியில் நடைபெற உள்ளது. இது பார்த்தீங்கன்னா ராம்நாத் தற்போது குடியரசுத் தலைவராக இருக்கிற ராம்நாத் கோவிந்த் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ள நான்காவது ஆளுநர்கள் மாநாடு ஆகும். சரி, அவங்க தலைமையில் நான்காவது, ஒட்டுமொத்த அளவில் ஐம்பத்தி ஓராவது ஆளுநர்கள் மாநாடு ஆகும். சரியா? சரி நண்பர்களே, நம்ம இதுவரைக்கும் பார்த்தது நவம்பர் ஒன்பதாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வின் மொத்த தொகுப்பு. கேள்விகள் பதில்கள் நிறைய பார்த்திருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாருங்க, தேர்வில் வெற்றி பெறுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.